ரெண்டாம் இடம் கெட்டால் உடனே அவனை ஊரை விட்டு தள்ளி வச்சிடக்கூடாது. நாட்டாமை பஞ்சாயத்தை கூட்டி ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு சாமி, உன்னை கணப்பிடக்கூடாது. ரெண்டாம் இடம் கெட்டால் அந்நிய பாசை அதிர்ஷ்டம், தாய்மொழி பேசாத இடத்துல வெற்றி. ஐயா குடும்பஸ்தானம் கெட்டு போச்சு, குடும்பத்தோடு வெளியூர் போனா என்ன பாச பேசுவார்? ஐயா வெளியூர் போனா என்ன பாச பேசுவார்? ஆ, அந்நிய பாசை டிரான்ஸ்லேஷன் பண்றவர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கவர், தாய்மொழி பேச முடியாதுங்க ஐயா, மற்ற மொழி பேசுங்க. அந்நிய பாஷை வெற்றி. இரண்டு வருமானம் செய்வார். எத்தனை வருமானம் ஐயா? ஒரு ஆளுக்கு சம்பளம் கம்மி, அவருக்கு பணம் ரொம்ப தேவை இருக்கு. அப்ப அவர் என்ன செய்வார்? ஐயா தூங்கிட்டீங்களா? ஆ, பார்ட் டைம் வேலை பார். ரெண்டாம் இடம் கெட்டால் இது எப்படி இருக்கு? ஆ, எவனையும் வாழ வைக்கணும், தோத்து போறவனையும் ஜெயிக்க வைக்கணும், வியாதியா இருந்தா குணமாகணும், ஏழையா இருந்தா பணக்காரனாக்கணும். அதான் ஐயா ஜோசியன். புரியுதா இல்லையா? ஆ.